இவன் எதுக்கு வர்றான்? நீ இரநூத்தம்பது படம் கோடி வாங்குற, அதை வச்சு இருக்க வேண்டியதானே. மக்கள் செய்யணும்னா நீ எப்போ செஞ்சுருக்கணும்? நீ சினிமாவில் வந்து எத்தனை பேர் சந்திச்சிருக்க? என் ஓட்டு திமுக தான். பேச்சை குறைச்சி செயலை பெருக்கினா வெற்றியாகும். அரசியலில் இருந்த ஒரு விஷயத்தை, சினிமாவில் இருந்த ஒரு விஷயத்தை கடைபிடிச்சி இதே அரசியலில் பேச்சை குறைச்சி என்ன தேவையோ பேசணும். எம்ஜிஆர் கட்சியார், எம்ஜிஆர்லாம் ஒரு மாஸ் பவர், மக்களுக்கு இருந்தும் செஞ்சார், கேப்டன் அவர்கள் செஞ்சாங்க, அப்படி இருக்குது. இதெல்லாம் ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சி, இதெல்லாம் நெருங்க முடியாது. விஜயெல்லாம் சும்மா கூட்டம் கூடலாம் யாருக்கு வேணாலும் ஜெயிக்கிறது வாய்ப்பு இல்லை. யார் பேசுனாலும் இனிப்பாக தான் இருக்கும், அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி சரிண்ணே. சரி.
வந்து இப்போ வரும்போதே வந்து நிறையா வந்து மோட்டிவேஷன் வந்து படிப்பு இது சம்மந்தமாக அந்த கட்சி வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இது இவர் இந்த கட்சி இதுக்கப்புறம் வந்தாலுமே வந்து இதுக்கப்புறமா வந்து ஒரு முன்னுரிமை வந்து கிடைக்கும், ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து இவரை எதிர்பார்த்துட்ருக்கோம்.
இவர் என்னென்ன வசனம் என்னென்ன பேசினாரோ விஜய் அவர்கள், அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எப்படி பிடிக்கும்னா, ஒரு படம் ஒரு பதினாலு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், பதினாலு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். விஜய் கூட கூட இருந்திருக்கேன். சாப்பிட்டியான்னு கேட்டால் கூட சாப்பிட்டேன்னு சொன்னாவே அதிக பேச்சு விஜய்க்கு. சினிமா வரலாற்றிலே அதிகம் பேசாத ஒரு நடிகை யார் இருக்கானாக்கா விஜயை தவிர யாருமே கிடையாது. இன்னைக்கு வந்து கக்கறாரு பாருங்க, அடாடா அடாடா அடா, பேச்சுனா எப்படி எழுதி கொடுத்த வசனமே தான் இருக்குது.
சில பேர் அணில் கூட்டம் அப்படிலாம் சில எல்லாம் சொல் சொல்கிறாங்க, அணில் குஞ்சுகள் அப்படிலாம்.
ஆமாம், அனில்
அணில் குஞ்சுகளாக இருந்தாலும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும். நாங்கள் அணில் குஞ்சுகளா இல்லை வேறு என்னங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும்.
நான் எடப்பாடிக்கு நான் இது பண்ணுவேன். அப்படி இல்லை அப்படின்னா செகண்டரியாக நான் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுவேன்.
அண்ணாமலை
ஸ்ரீமானுக்கு தான் நான் போடுவேன் ஓட்டு. ஸ்ரீ ஸ்ரீமான்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காரு.
ஏன் சீமானுக்குன்னா என்னன்னு புரியல. ம்
பதினேழு வருஷமாக பதினேழு வருஷமாக உழைச்சிருக்காரு.
ம்
அதனால் அவருக்கு தான் நான் கொஞ்சம் விவசாயம், கொஞ்சம் நான் தமிழ் தமிழ் பற்றுலாம் நிறையா இருக்கும்.
ம்
அதனால் அவர் மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் ஸ்ரீமான் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஹண்ட்ரட் பெர்சன்ட் பெண்கள் ஓட்டு தளபதிக்கு மட்டுமே.
அவங்க வந்து ஆட்சிக்கு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம் நாங்கள். ஏன்னா ஏதோ புது ஆட்சி மாறி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்தியாவில்.
ஆ ஆ ஆ
ஏன்னா பழைய ஆளுங்களே இருக்காங்க, கொஞ்சம் மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ வந்து திமுகவும் சீமானையும் எதிர்க்கிறதா பேசியிருந்தாங்க.
ம் ம் டோட்டலாக திமுக சீமான்லாம் வர முடியாது.
நீங்கள் வந்தால் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
தளபதி இருந்தாங்கன்னா எப்பொழுதும் தளபதி தான் வந்துடுவாங்க.
ஆ
அவங்க அவங்க ஸ்பீச்லேயே தெரியுது ஏதோ ஒரு புது மாற்றம் இருக்கும் புது நபர்களுக்கு.
ம் புது மாற்றம் இருக்கும்.
ஆமாம்,
நெக்ஸ்ட் மாடல்னு எங்கே மேடம் போட்டால் நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
திருச்சியில் போட்டால் நல்லாயிருக்கும்.
ஆ திரு
திருச்சியில் போட்டால் நல்லாயிருக்கும். நாங்கள்லாம் திருச்சி போவோம், திருச்சிக்கு போட்டாங்கன்னா ம் நல்லாயிருக்கும்.
திருச்சியில் போட்டால் நல்லாயிருக்கும். சரி, வந்தால் கண்டிப்பாக யாருக்கு மேடம் ஓட்டு போடுவீங்க?
நான் தளபதிக்கு தான் போடுவேன், தளபதிக்கு தான் போடுவேன்.
ம் தளபதிக்கு தான் போடுவீங்க.
ஆமாம்.
Okay madam.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திரா திராவிட கழகம்லாம் வந்து ஒரு எம்ஜிஆர் எம்ஜிஆரால் எம் அதிமுக உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் புரட்சித் தலைவி அம்மா வந்தாங்க.
ம்
அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் வந்து திமுக ஆட்சியை கொண்டு வந்தாங்க. இவர் எம்ஜிஆர் பேசுகிறாரு, எல்லாமே பேசுகிறாரு, ஓகே.
ம்
செய் நன்றிங்கிறது என்னென்னு தெரியல விஜய் அவர்களுக்கு.
ம்
செய் நன்றி என்னன்னு கேட்டிங்கன்னா, புரட்சி தலைவர் புரட்சி கலைஞர் விஜயரால் தான் உருவானார்.
ம்
இவர் இந்த சினிமாவுக்கு வந்த காரணமே புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள்.
ம்
அவர் வந்து ஒரு நல்ல மனிதராக இருந்தாக்கா அவர் அவர் இறந்து போனப்போ போனார்.
ம்
அவர் உடல்நிலை சரியில்லாதப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினியை பார்த்தாரு. அனைத்து பேர் இவர் போகவே இல்லை.
ம்
வளர்த்த கடை மார்பிள பயிருங்கிறது தான் இவர். இப்போ காரியம் ஆகணும் மட்டும் இப்போ மதுரைக்கு போயிட்டோம்னு கேப்டன் இருப்பார், எம்ஜிஆர் இருந்த நாடு, எம்ஜிஆர் இருந்தார், விஜய் இருந்தார், இவர் விஜயகாந்த் எல்லாம் பற்றி பேசுகிறாரு. சில விஷயங்கள் வந்து அரசியலை சொல்லி சொல்லிக் கொடுப்பதற்கும் ஆள் இல்லை. அவர் சில விஷயங்களும் பத்தாது.
விஜய் சார் வந்துட்டு எஜுகேஷன் சம்மந்தமாகவும் கேர்ள்ஸுக்கு வந்துட்டு சேஃப்டிக்காகவும் நல்லா ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. ஸோ நல்லா வரணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் விஜய் தான் வரணும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே அவங்க பேசுகிறது எல்லாமே எல்லா பசங்களுக்குமே இங்கே எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் மோட்டிவேஷன் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் எல்லாருக்குமே நல்லா எக்ஸ்பெக்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க எல்லாருமே விஜய் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
வந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவீங்க?
கண்டிப்பாக விஜய் சார் தான், விஜய்க்கு தான்.
தளபதிக்கு மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓட்டு. எங்கள் குடும்பம் எல்லாருமே தளபதிக்கு மட்டுமே ஓட்டு.
ஓகே.
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க அப்படி இப்படின்னு, அப்பெல்லாம் கிடையாது. ஒரு மாற்றம் வரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி அவர்கள் ஆட்சி அமைப்பார், அதை நீங்கள் பார்ப்பீர்.
எல் எந்த ஒரு கட்சிக்கு உள்ள சப்போர்ட்டும் இந்த கட்சிக்கு இருக்குது. ஏன்னா ரசிகர் மன்றம் அதிகமாக இருக்கிறதால எல்லாருமே டிவிகே வந்து ஆதரிக்கிறாங்க. அதேமாரி எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க ரொம்ப. அதனால் டிவிகே தான் ஜெயிக்கும்.
நல்லா பேசியிருந்தாப்புல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ
திமுகங்கிறது ஒரு பெரிய கட்சி.
ம்
ஆனால் சில வார்த்தைகள் வந்து யோசித்து பேசணும்.
ம்
இந்த அங்கிள் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும்.
ஆ
அது கொஞ்சம் மரியாதை குறைவாக இருக்கும்.
ஆ
ஆ இல்லை, நான் போயிடல. நான் வந்து ஃபோனில் தான் பார்த்தேன். மற்றபடி நான் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் பார்த்தேன். ஆனால் மற்றபடி ஸ்பீச்செலாம் சூப்பராக இருந்துச்சு. விஜய் இந்தமாதிரி நல்லா நல்லா விஜய் அண்ணா இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி பேசுறதுனால சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்னால் நேரில் தான் போக முடில. இதே இந்த மாதிரி வந்து ம மதுரை இந்த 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 மாதிரிலாம் வச்சாங்க. ஆனால் இங்கே வேறு வேறு ஊரில் வச்சாங்கன்னா இன்னும் நல்லா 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 இருந்திருக்கும். இந்தமாரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வர்றது ரொம்ப இது தானே. எப்படின்னா நல்லா நான் நல்லது நல்லா பண்ணுறாரு. நான் நேரில் ஸ்பீச்செலாம் வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சு. ஸ்பீச்செலாம் எனக்கே ஒரு மாதிரியா ஒரு மாதிரியா சூப்பராக பேசினார். இல்லை இது வரைக்கும் விஜய் டிகே இது இது மாதிரி தான் இருந்தாங்க. இப்போ என்னன்னு தெரில, நல்லா ஸ்பீச்செல்லாம் இப்போ சூப்பராக பேசினாங்க. இந்த வருஷம் எல்லாருக்கும் விஜய் எல்லாருக்கும் ஓட்டு போடுங்க, நல்லதே நடக்கும்.
ஆ போ போகல, செல்லில் தான் பார்த்தேன் அண்ணனை.
ஆ எப்படி பேசியிருந்தார்?
நல்லா நல்லா ஸ்பீச்சு நல்லா பேசியிருந்தாங்க.
ஆ
அப்புறம் வந்து நல்லா பேசியிருந்தாங்க. அவங்க பேசும்போது வெறித்தனமாக இருந்தது.
ஆ
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் தான் விஜய் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவேன், கன்ஃபார்ம்.
விஜய் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடு.
ஸ்பீச்சை பொறுத்த வரைக்கும் ஆஸ் யூஷுவல் தான். போன தடவைக்கும் இந்த தடவைக்கும் நிறைய டிஃப டிஃப்ரென்ஸ் இருக்குது. Because போன தடவை வந்து எப்படி சொல்கிறது, நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பற்றி பேசியிருந்தார். அதாவது ஸ்டார்டிங்லேயே எங்களோட ஆப்போனன்ட் பார்ட்டிஸ் யார், ஆப்போனன்ட் பொலிட்டிக்ஸ் யார், ஸோ அந்த மாதிரி நிறையா டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, அட்வான்டேஜஸ் என்னங்கிறதையும் சொன்னார். பட் இந்த செகண்ட் பொலிட்டிக்ஸை பொறுத்த செகண்ட் அந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும்
டைமிங்கை பொறுத்த வரைக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. போன இதில் நடந்தது வந்து just two hours two hours பேசியிருந்தாங்க. பட் இந்த மாநாட்டில் பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஒன் ஹவர் தான். அதாவது ஒன் ஹவர் வேரியேஷன்ஸ் இருக்குது.
காமராஜர் மாதிரி இப்போ விஜயகாந்தோட எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வளரக்கூடிய ஒரு வாயால் கெட்டு தான் சனிங்கிற மாதிரி நாக்கில் சனி வந்து விஜயகாந்த் ஐயாவுக்கும் இருக்குது. மக்களுக்கெல்லாம் நல்லா செஞ்சார். அவர் பேச்சால வீணாக போயிட்டாருன்னு சொல்லலாம். அதுதான் உண்மை. நல்ல மனிதர் அவர். அதே போல் விஜய் அவர்கள் வந்து வந்து இது வரைக்கும் தான் பண்ணியிருக்காரு. நீ வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து ரசிகர் மன்றத்தில் மக்களை சந்திச்சார், மருத்துவம் நடத்தினார், இந்த மக்களுக்காக செஞ்சார், தை மிஷனை கூப்பிட்டார், நடிகர் சங்க கடன் அடைத்தார், இந்த மக்களுக்காக போனார், இந்த மக்களுக்காக ஏகப்பட்ட நிலை செஞ்சார். அன்னதானத்தை வந்து வீட்டில் இன்னை வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு எம்ஜிஆருக்கு அப்புறம் கரும வீரர் காமராஜருக்கு அப்புறம் அன்னை தெரசாக்கு அப்புறம் ஒரு அரசியல் சாணக்கியம் எம்ஜிஆருக்கு அப்புறம் கரும வீரர் காமராஜர், அது விஜயகாந்த் அப்புறம் யாரும் கிடையாது. அரசியல்லாம் சா சாதாரண விஷயம் கிடையாது. கூட்டமாக அது. மதுரையில் ஒரு தருணம் ஒரு லட்சம் பேர், விஜயை வந்து முகத்தை பார்க்கணும் தருணம் ஒரு ரெண்டு லட்சம் பேர், போனால் அதையும் திருடிட்டு வரலான்னு திருட்டு போய் ஒரு ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க. கட்சியில் வந்து கத்துக்குட்டின்னு தான் சொல்லலாம், அரசியல்னு சொல்ல முடியாது. அதாவது கூட்டம் அந்த இடத்துலலாம் ஓட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. திமுகலாம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷமாக இருந்த ஒரு கட்சி, அதெல்லாம் உடைக்க முடியாது. அங்கே தப்புனாக்கா அது மக்கள் கேட்குறாங்க, மக்கள் புரிஞ்சு ஓட்டு போடுவாங்க. சொன்னது சில விஷயங்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்கலாம். நம்ம மக்களுக்கு என்ன செஞ்சாலும் பத்தாது. வாழைப்பழம் சூறு விட்டா உரிச்சு விட்றாங்களா இல்லை உரிக்காமல் கேட்குற உலகம் அது.
பேஸ்மெண்ட்டாக நான் பார்ப்பேன். Because இப்போது வந்து பொலிட்டிக்ஸில் இப்போ யாருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நாலு கட்சி. இப்போ வந்து கரண்ட்டாக இருக்கிறது டிஎம்கே. ஸோ ஃபுல்லாக நம்ம இந்தியா வைஸ்ன்னு பார்க்கும்போது பிஜேபி. ஸோ அப்படி இருக்கும்போது டிவிகேக்கு வந்து சப்போர்ட்டர்ஸ் ஜாஸ்தி இருக்காங்க. பட் சப்போர்ட்டர்ஸ் என்னதான் இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் பார்க்கும்போது எனக்கு எடப்பாடி இருக்கார். எடப்பாடிக்கே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ நான் எடப்பாடிக்கு நான் இது பண்ணுவேன். அப்படி இல்லை அப்படின்னா செகண்டரியாக நான் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுவேன்.
பயங்கரமாக இருந்துச்சு. அதாவது நம்ம விக்கிரவாண்டியை பார்த்ததை விட ரொம்ப சூப்பராக அற்புதமாக பண்ணாங்க. இதை பார்த்து சில பேருக்கு இதாகவும் இருக்கலாம், அது நான் சொல்ல விரும்பல. இருந்தாலும் இந்த மாநாடு மிக மிக சிறப்பாக நடந்தது. மக்கள் கூட்டம் அலை மோதுது. யார் மனசையும் புண்படுத்தலைங்க. சில பேர் புண்படுத்துகிற மாதிரி நினச்சிக்கிட்டா அவங்க மனசு அது புண்படுத்தும். என்ன எங்கள் தளபதி பேசுனது ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே உண்மை தான். என்ன அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க அப்படி இப்படின்னுட்டு, அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நல்லபடியாக சூப்பராக நடந்துச்சு மாநாடு. மிக மிக ரொம்ப சூப்பராக நடந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ரொம்ப கூட்டம் நல்லா சிறப்பாக இந்த ட்ரிப்பு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சுது. எதிர்ப்பு இருந்தால் தான் நாங்கள் வளர முடியும். எதிர்ப்பு இருக்கணும்ல. எதிர்ப்பே இல்லைன்னா அப்புறம் எப்படி இது பண்ண முடியும்? இதில் வந்து சில பேர் அனில் கூட்டம் அப்படின்லாம் சில எல்லாம் சொல் சொல்கிறாங்க. அனில் குஞ்சுகள் அப்படிலாம். அனில் குஞ்சுகளாக இருந்தாலும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும். நாங்கள் அனில் குஞ்சுகளாக இல்லை வேறு என்னங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும். மிகப்பெரிய ஒரு ஒரு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி தலைவர் மூலமாக ஒரு வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக
ஹண்ட்ரட் பர்சன்ட் பெண்கள் ஓட்டு தளபதிக்கு மட்டுமே.
தளபதி.
இந்த ட்ரிப்பு அவர் தேர்தலுக்கு வந்தாருன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அவரை இந்த ட்ரிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து தேர்தலுக்கு வந்தாக்கா சில முன்னேற்றங்கள்லாம் மாறும். இப்போதைக்கு உள்ள நடைமுறைகள்லாம் வந்து தூக்கி போட்டு அவர் வந்தாருன்னா கொஞ்சம் எ எதிர்பார்ப்போம், கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்குறோம். ஆனால் கன்ஃபார்மாக விஜய்க்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
ஓட்டு
ஃபேமிலி எல்லாருமே விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம் என்று.
நீங்கள்
கன் கன்ஃபார்மாக அவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். ஏன்னா இந்த வருஷம் அவங்களுக்கு கொடுத்து பார்ப்போம், இவங்க இவங்களும் வரட்டும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அவங்க கண்டிப்பாக நல்லது செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அவங்க வரட்டும்னு தான் முடிவு. அவங்களுக்கு தான் ஓட்டு கண்டிப்பாக, அவங்களுக்கு தான் கன்ஃபார்மாக அவங்க ஓட்டு.
அவங்களுக்கு தான் ஓட்டு. மேடம், இப்போ மாநாடு பார்த்தீங்களா? எப்படிக்கா இருந்தது?
ஆமாம்,
ஆமாம், மா
மக்கள் வந்து எப்படி இருந்தது அந்த ஸ்பீச்?
ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு.
மாநாடு பார்த்தா
எங்கேயும் அந்த அளவு இல்லை. எவ்வளோ மாநாடு நடந்திருக்கு, அந்த அளவு இல்லை.
இளைஞர்கள்லாம் அவ்வளோ வந்து
இந்த மாநாடு பார்த்திங்கன்னா அவ்வளோ ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு, பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. கன்ஃபார்மாக அவங்க தான் வரணும்னு நினைக்கிறோம். அவங்க கன்ஃபார்மாக அவங்க தான் வரணும்.
கன்ஃபார்மாக.
இள இளைஞர்லாம் இளைஞர்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.
எங்கள் ஓட்டு அவங்களுக்கு தான்.
அவர் வந்து இப்போ வரதோட வந்துட்டாருன்னா நடைமுறைப்படுத்தினாரா இன்னும் எங்களுக்கு இன்னும் அதிகமாக ஆசைப்படுறோம். அவர் தேர்தலை கன்ஃபார்மாக அவருக்கு எல்லோரும் தான் ஓட்டு போடுறதா ஓட்டு போடுவாங்க. அவர் வந்து இப்போ பண்ணுற இது முயற்சி பண்ணுறதோட அவர் அரசியல் முன்னுக்கு சிஎம்மாக வந்தாருன்னா இன்னும் நாங்கள் எதிர்பார்ப்பு எதிர்பார்க்குறோம்.
கன்ஃபார்மாக அவங்க வரணும்னு ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், அவங்க தான் வரணும்னு.
சரிக்கா,
கண்டிப்பாக எங்கள் ஓட்டு அவங்களுக்கு தான்.
சரி
ஆனால் கண்டிப்பாக வந்துடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. கண்.
வாயால் கெட்டவர் விஜயகாந்த் அவர்கள். மக்களுக்கு நிறைய செஞ்சு என்ன செஞ்சாலும் மக்களுக்கு பத்தாத இந்த உலகத்தில். என்னுடைய ஓட்டே வந்து எப்போதுமே திமுகவுக்கு தான் போடுவாங்க.
சரி
விமர்சனம் வந்து நிறைய வரலாம், டிவிக்கெல்லாம் தெரியுது வாய்ப்பு கிடையாது, திட்டக்கூடாதுங்க. அவர் ஒரு சீனியாரிட்டி பேசுவார். என் ஓட்டு திமுக தான். பேச்சை குறைச்சி செயலை பெருக்கினா வெற்றியாகும். அரசியலில் இருந்த ஒரு விஷயத்தை, சினிமாவில் இருந்த ஒரு விஷயத்தை கடைபிடிச்சி இதே அரசியலில் பேச்சை குறைச்சி என்ன தேவையோ பேசணும். அதை விட்டுட்டு நான் எதுக்கிறேன் போகிறேன்னா உனக்கு போட்டிலாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு இடம் கூட வர முடியாது. உங்கள்கிட்ட இருந்தாலும் ஓட்டெல்லாம் யாரும் போட மாட்டாங்க ஜி. வெந்த திருட்டாரும் வந்தாலும் பேச முடியாது. அதுக்கெல்லாம் அனுபவம் வேணும். கூட்டம் தான் எல்லாம் கூடுமா. பாம்பாட்டி சுத்தாலும் இப்போ நூறு பேர் நிற்பான். எம்ஜிஆர் கட்சியார், எம்ஜிஆர்லாம் ஒரு மாஸ் பவர், மக்களுக்கு இருந்தும் செஞ்சார், கேப்டன் அவர்கள் செஞ்சாங்க. அப்படி இருக்குது. இதெல்லாம் ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சி, இதெல்லாம் நெருங்க முடியாது. விஜயெல்லாம் சும்மா கூட்டம் கூடலாம் யாருக்கு வேணாலும் ஜெயிக்கிறது வாய்ப்பு இல்லை. யார் பேசினாலும் இனிப்பாக தான் இருக்கும்.
சரி சரிண்ணா.
அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.